எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஐய் டைனோசர், உள்ளே போய் என்னத்தை ராவிக்கிறதுக்கு? இங்கிட்டு வா, வெளியே வா, இங்கிட்டு வா. ஏய், நீ ஏதாவது நாயை பார்த்தா நிற்கிறது. ஓரத்தில் ஓரத்தில் வாடா, ஓரத்தில் வா, பைக் வருது, ஓரத்தில் வா, ஓரத்தில் வா, ஓரத்தில் வா, ஓரத்தில் வா. ஹாய், இருக்க இருக்க தண்ணி கூடிக்கிட்டே போகுது. இன்றைக்கி கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்குது, என்னான்னு தெரில. சாரல் விழுகும் போல் தெரிகிறது. இன்றைக்கி நம்ம பெரியவனை வீட்டில் விட்டு வந்தாச்சு, நம்ம வய உள்ள. அதனால தான் இன்றைக்கி மைக்கிளும் சின்னவன் தான் முன்னாடி போய்க்கிருக்காங்க. கால் ரொம்ப நொண்டி, நேற்று எப்படியா இருந்துச்சு, இன்றைக்கி தண்ணிக்குள்ள விட்டா ரொம்ப நன்றி. அதனால தான் கொஞ்சம் அவனை நிப்பாட்டி நிப்பாட்டி போடுவோம். கொஞ்ச நாள் லீவ் கொடுக்கணும் பையன் வரைக்கும். ஆடுக்கு மாற்றி மாற்றி மெடிக்கல் லீவ் கொடுக்கணும். அதான் நொண்டுறது குறையும். இந்த சின்ன ஆடு என் கன்னிக்குட்டி இந்த அந்த கடைசியில் வருது, அது ரொம்ப நொண்டுது, கண்ணுமே ரொம்ப நொண்டுறா, செனையோடு நொண்டுறா. அவளுக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கணும். இன்றைக்கி என்ன எல்லா ஆடும் ஒரே இடத்த சந்திப்பு நிப்பாட்டி போட்டிருக்காங்க எல்லாத்தையும். இதெல்லாம் எட்டு மணிக்கு வந்த குரூப் இந்த அவங்க நிற்கிறாங்களே, அவங்களாம் எட்டு மணிக்கு வந்து கொஞ்சம் எங்கனே படுக்க போட்டுருவாங்க. ஏன்னா காரணம் தொழுவு வந்து ரொம்ப ஈரமாக இருக்கிறனால படுக்க போட்டு கரெக்டாக ஒம்பது மணி பத்து மணி போல் கிளம்பும் அந்த ஆடெல்லாம். அந்த ஆடை பார்த்துட்டு எவனும் வெளியே வர மாட்றாங்க. எல்லா ஆடும் கிளம்புனா தான் கிளம்பும் போல். தென்னா விட்டு அங்கே நிற்கிது, அந்த ஆட்டுக்கூடயே நிற்கிது. நீங்கள் தின்னுங்க, நான் ஒன்று ஒன்று காயா நெத்து இருந்தால் அந்த ஒன்று ஒன்று தட்டி விட்டேன். இருக்கிற அளவுக்கு தின்னுங்க. வருவாங்க, பொறுமையாக வருவாங்க. இந்த வருகிற தென்னா விட்டு வந்துருச்சு கரெக்ட். ஆவிட்டு போய் தென்னா விட்டு கச்சா நான் கிளம்பலாமா? நான் என்ன இந்த வேணுமா நெத்து? இன்னும் வேணுன்றாங்களே, இருங்க வர்றேன். இந்தா எடுத்துக்க பறிக்க, அவ்வளோதான். கடைசி தடவை தட்டி விடுவேன், அவ்வளோதான். எடுத்துக்க எடுத்துக்க. ம் ஓடியா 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 வா, தின்ற திண்டுக்க. எது கத்துற? என்ன வரமாட்டேன்ட்டுதா? அவங்க எல்லாம் அங்கே நிற்கிறாங்களா? வருவாங்க வருவாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. தென்னா விட்டு கூட்டுக்கு வருவா. நீங்கள் வாங்க, அவங்க வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. தென்னா விட்டு பொறுமையாக வருவா. நடா நண்டே, என்ன வேறு வழி இல்லை நண்டே, இங்கே எல்லாம் தண்ணி தான். தண்ணியை கடந்தால் தான் அங்கிட்டு நல்லா மேட்டு பக்கம் போக முடியும். இங்கே நம்மகிட்ட தான் தண்ணி. ரெண்டா பையாப்பழம் அடங்க. இந்த முள் வேறு ஒரு பக்கம் குத்துச்சுன்னா அவ்வளோதான். என்ன அடா கருவாச்சி சும்மா நடா பையாப்பழம். எல்லாத்துக்கும் மண்ணெண்ணெய் போட்டு விட்ருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. டெய்லியும் போகும்போது சாயந்தரம் போடுறது, அது போக வீட்டுக்கு போன பின்னாடி ஒரு தடவை தூங்கும்போது ஒரு தடவை போட்டு விட்ருது. ஓடியாவா உம்ச்சே இங்கிட்டா உம்ச்சே. நான் உம்ச்சையில் மண்ணெண்ணெய் போடுறதுனால தான் நல்லா மீச்சு மீச்சு விளாட்றா. எல்லாத்துக்கும் ரெண்டு தடவை போடுறதுனால தான்ப்பா கொஞ்சம் கால் சேர்த்து போன தாக்கு பிடிக்க முடியுது. வாங்கடா, இது முன்னே தண்ணி நேத்தாலாம் பெரிய நிறைய தண்ணி இருந்துச்சு, அதில் வந்தாங்க கொஞ்சோண்டு தண்ணிக்கு வர மாட்டாங்க. இவளுக்கு தான்ப்பா முள் குத்துன்னு தான் நினைக்கிறேன். மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டேன், சேர்த்து புண்ணு கிடையாது, அதுதான் வலிக்குது. ஈரத்தில் முள் குத்துனாலே அவ்வளோதான். ஆடு ஒரு வாரத்துக்கு நொண்டுங்க. தண்ணியை பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்காரு, அப்படியே கலங்காமல் இருக்குது. நண்டு பார்த்தா நல்லா குடிப்பான், நடுத்தரு நண்டு நல்லா மழை தண்ணி தான் விரும்பி விரும்பி குடிப்பா, தேடி தேடி குடிப்பா அவ. அதுக்கப்புறம் வேறு யாருன்னா பலூனு, வேறு பலூன் பாய்ஸ் இருந்தா இருக்கா.
பலூன்னா தண்ணி நல்லா குடிப்போம். மழையில் தண்ணின்னா மழை தண்ணி விட்டு அடிக்கும். உங்ககிட்ட ஒன்று காட்டணும். தண்ணிக்குள்ளே அந்த கருப்பாக இருக்கா, எங்கள் கிட்ட காட்டுறேன் பார்த்தீங்களா? உள்ளே குட்டி குட்டியாக நல்ல நீளமாக வால் வச்சு குட்டி தவளையா இல்லை புழுவானே தெரிலங்க. எவ்வளோ நீளமாக இருக்குது, குடு குடுக்குன்னு ஓடுது, எம்புட்டு இருக்குது. இதே மாதிரி நிறையா கிடக்குங்க அங்கிட்டு. வாடா வாடா வாடா, உங்களை இப்படி தானே கூப்பிடணும், எவனும் வரமாட்டாங்க. இந்தா நெத்து தட்டி விட்றேன்னு சொன்னால் முதல்ல ஓடிடுவாங்க. இந்தா ரெண்டு இலையாவது கடிங்க, அதுக்குள்ளே வந்துடுவாங்க அவங்க. இந்த தண்ணிக்கு தின்னு, இங்கே தின்னு. இந்தா. ஓய் குட்டியம்மா, நீ எங்கே போகிற? அவங்க அந்த பாதையில் போய்க்கிருக்காங்க. இங்கிட்டு வா, நீ ஓடியா வா. வரிக்குதிரை, ஒட்டச்செல்லார் வண்டு முருகன் வரிக்குதிரை. ரொம்ப முடியல, வந்து கத்தவே மாட்டேன்றான். ஆ தென்னாவட்டு கடத்தில் இறங்கிருச்சு. அப்படியா வா வா வா, இல்லை போங்கடா. தண்ணி இந்த ஒரு இடம் தண்ணி தாங்க, அதை கடந்துட்டா ஓடி போயிடலாம். நல்லா ஜம்முன்னு இருக்குந்துக்க. இது ஒருத்தியே ரொம்ப நொன்றான், அதனால தான் அவளை தூக்கியாச்சு. கால் நடக்க முடியல இருக்கு. அத்தி நல்லா மாட்டிக்கிட்டீங்க புதரில். சரி அத்தா, இந்த தான் உண்மையான தண்ணி. இதை விட அந்த பக்கம்லாம் போனோம்னா ரொம்ப மாட்டிக்கிறோம். அவ்வளோதான், அவ்வளோதான். ஓடி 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 இன்னொரு பத்தாயிரம் விட்டுருவோம். இல்லை அந்த மேட்டில் விட்டோம்னா ஓடிடுவோம். நான் ஜம்முட்டுக்கு வந்துச்சு கத்தலை கோயில். அவ்வளோதான். ம் ஓடு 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 போயிட்டாங்க. அவ்வளோதான். இந்த கால் பின்னங்கால் அவளுக்கு முள் குத்துனதுனால அப்படியே நொண்டுது. சேத்து புண்ணு வராமல் அந்த அப்படியே முள் குத்துனது வலி இருக்குது. முள் எடுத்தாச்சு, அதனால் மண்ணெண்ணெய் ஊற்றினாலும் இன்னும் கேட்காது. ஏன்னா தண்ணி மிதிக்க மிதிக்க வரும். போ பின்னாடியே போ, அது கூடயே போ. உங்களை யாரா இந்த பாதைக்கு வர சொன்னது? டைனோசர் இழுத்துக்கு வந்துருச்சு போல. இது ரொம்ப தண்ணியாக இருக்கும் போலே. நல்லா புல் கிடக்கு, கொடி கிடக்கு, தண்ணிங்க தாங்க இருக்குது. ரொம்ப பள்ளம், அத்தி முள் ரொம்ப மோசமாக இருக்கும். வெறும் தண்ணியாகவும் இருக்கும், முள்ளாகவும் இருக்கும். நண்டே நண்டே, நண்டுக்கு பிடிச்சது உனக்கு பிடிச்சது, ஆனால் ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நண்டு நினச்சா ஏறிடுவா. இந்த நெட்டு புள்ள ரெண்டு சைட்லையும் கொடி கிடக்கு. போ, இந்த டைனோசர் அந்த கொடியை தேடி தான் ஓடும். இங்கிட்டு ஓடும், இல்லாட்டினா அங்கிட்டு ஓடும். போய் சுற்றிட்டு அப்படி வரணும், இல்லாட்டினா இவங்களை மடக்க முடியாது. போயிட்டு தான் திரும்பாங்க. வெறும் தண்ணியாக இருக்கிறதுனால ஓடி போயிட்டாங்க பய உள்ளைங்க. இல்லாட்டினா தண்ணி இல்லாட்டினா நல்லா நிற்பாங்க. நல்லா கொடியெல்லாம் இருக்குது. போயிட்டாங்க, அந்த போயிட்டாங்க, ஒரு அந்த முள்ளு போயிட்டாங்க. இங்கிட்டு நல்லா அரிசி குளம் இருக்குது. தண்ணி இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் மட்டும் தண்ணி கிடக்கு. ஆனால் அரிசி குலையாக இருக்கு பாருங்க. எம்புட்டு எல்லாமே அரிசி குலை தாங்க. என்ன ஓடுங்க ஓடுங்க போங்க. அங்கிட்டு சீமை புல்லாக இருக்குது, போங்க. நல்லா ஓடி ஓடி திம்பிங்க. நின்று தின்னுடாண்டா ஓடுறாங்க. இதை தும்பமா அதை தும்பமான ஒரு பழுன்னு ஒரு பக்கம் இழுத்து போகுது. நம்ம இந்த இந்த பயம் உள்ள அந்த ரிக்கி இருக்கானே எப்படி ஓடுறியா? அங்கே பாருங்க, அங்கே ஒரு மலையில் லைட்டாக தெரியுது அவங்களுக்கு. நல்லா சாரம் விழுந்துக்கு இருக்குங்க. இப்போ என் மலை லைட் லைட்டாக விழுகுது. இங்கிட்டு ஒரு மலை என்னங்க, இங்கிட்டு ஒரு மலையை காணோம். இந்த ஒரு படத்தில் வடி வச்சிருந்தபடி என்ன குமரேஷ் தான் இங்கிருந்து வண்டியே காணோம். அந்த மாதிரி இங்கிட்டு மலையை காணாமே. இந்த மலை புத்திருச்சோ, நல்லா சாரம் விழுகுதுங்க. ஆகா சாரம் வர விழுக போகுதே. என்ன ரொம்ப ச மழை வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரம்னா பசங்க தாங்கிடுவாங்க. மழை பெஞ்சாதான் அத்தையே அப்பயே கரைஞ்சிருவோம், ஓடிடுவோம், ஓடிடுவாங்க, ஓடி முழுக்க ஓடி போயிடுவாங்க. ஏய் கருவச்சி எம்புட்டு புல்லு கிடக்கு தண்ணிக்குள்ளே திரும்ப போடு. மின்னிக்குள்ளேயே இல்லை பார்க்காத மாதிரி இங்கிட்டு போ. தண்ணிக்குள்ளே தண்ணிக்குள்ளே போய்கிட்டு போடு கருவச்சி. சரி நீ போ. குட்டியம்மா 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 அட்டைப்பட்டி குட்டி சட்டியம்மா ஓடு ஓடு ஏறு ஓடு மேலே ஓடு மேலே. ஆ அப்படி மேலே ஏறி தும்பியா சார். என்ன உங்கள் அம்மா கற்றுக் கொடுத்து யாரும் கேட்க மாட்டாங்கடி. எத்தனை அமுக்குற செந்தட்டி திங்க கற்றுக் கொடுத்துட்டா உங்கள் அம்மா.
வர்ற ஆ திருசா தானே, அடுத்து தெனா விட்டுப்பா, தெனா விட்டின் பரம்பரை திருசா. அடுத்து நெக்ஸ்ட்டு அப்படியே வந்துருச்சு அவர். அப்படியே வறுக்க மாறாங்க. அவர் கடிக்கிறவர் எப்படி யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா, கரிச்சு கரிச்சு கடிக்கிறா. அவளால் பல்லு வளர்ந்துச்சு போல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெடா பல்லு வளருது போல. தான் கடிக்கிறேன்டா, அவ்வளோதான். நாங்கள் அடித்து பழகிட்டோன்னா இதை பார்த்து அப்படியே எல்லா குட்டியும் கடிச்சு அடித்து பழகிட்டு நம்ம நம்ம ரெட்டச்சொல்லி, நம்ம ஓமச்சி மகன், அது போக நம்ம எட்டாபுரம் ஆடு, அந்த ரெண்டு சின்ன குதிரை பெரிய குதிரை எல்லாம் நல்லா திம்பாங்க. மைக்கேல் என்னடா வரதம்மா, ரெண்டு ரெண்டு பார்க்குறியா, என்ன பார்க்குறியா, அப்புறம் அங்கிட்டு பார்க்குறியா, பாரு ஒரு கொலையை திம்பமோ வேணாமான்றியா. சாரல் விழுந்துருச்சுங்க. நல்லா பொட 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 லைட்டாக வந்துச்சு, நல்லா வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உரைச்சி பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு மேகம் தெரியல, எல்லாம் ஒரே கலர் ஒயிட்டாக இருக்குது எங்கே பார்த்தாலும். எது மழை மேகனே கண்டுபிடிக்க முடியாது போல. இப்படி ஒயிட்டாக இருந்தால் மழை அவ்வளோ வராது. திரண்டது அடி மேகம் கட்டினா கருமேகம் கட்டினா கண்டுபிடிக்கலாம். பியூர் ஒயிட்டு கண்டிப்பாக மழை வராது. இடியும் சொல்லிருக்காப்புல மழை வராது தம்பி, நீ வாடு போங்க தம்பின்றாங்க. இந்த இந்த பக்கம் தான் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. நம்ம பாய் உள்ள இந்த கன்னி குட்டிக்கு கால் வேதனை தாங்க முடியல, குளிர் வேறு அடிக்குது, சார விழுக்குது. இரு கொடையில் வந்து கொடையில் உட்காந்துக்க, சேஃப்டியாக இருக்கும். எப்படி இருக்கு? இருக்கே நல்லா இருக்கா? கொடை இருக்கே, சேஃப்டி இருக்கே, நல்லா பயப்படாத. ஒரு கொஞ்ச நேரம் சார விழுகு நடுங்குது, கிடுக்கிட்டு நடுங்குது, முடியலைங்க. குட்டியை வீட்டில் போட்டு வராமட்டேன் நான். நல்லா நடந்துச்சு வீட்டில், இப்போ ரொம்ப இதாயிடுச்சு, நடக்க முடியல, கால் வலிக்கு தாங்க முடியல. ஆனால் அசை போடுது பயமில்ல. இந்த சாரை மட்டும் நின்றுச்சுன்னா அப்புறம் நல்லா வெயில் அடிச்சுன்னா மேய்ஞ்சிரும். ரொம்ப சாரை விழுக ஆரம்பிச்சிச்சுங்க. சொன்ன மாதிரியே கூட்டிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் அது வேறு கொஞ்சம் மேலேன்னு பார்த்தா என்ன எவனும் மேய மாட்டாங்க. இங்கே நம்ம கச்சா கச்சா நின்ட்டா நின்று வரிக்கு ரெண்டு நின்று பார்க்குது. இந்த அந்த முள்ளுக்கு தான் ஓடி போய் நிற்கணும். வேறு இடம் அங்கிட்டு மரம் பெரிய மரம் எதுவுமே இல்லை, கூடுதாங்க சார். மழை கொஞ்சம் மேயாமல் நல்லாயிருக்கும். ஏற்கனவே தர வேறு ஈரம், மேலே வேறு மழை, தண்ணிக்குள்ளேயே ஆடெல்லாம் நிற்க நிற்க ஆடெல்லாம் ரொம்ப அப்படியே காய்ச்ச வரப்போகுதுங்க. மழை வராதுன்னு நினைக்கும் போதெல்லாம் வருது, வர்ற அன்னைக்கு வர மாட்டேங்குது. மழை வந்துச்சுங்க, சர்ன்னு அடிக்குதுங்க, சட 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 சட்டு கூடிக்கிட்டே போகுது. இந்த வரைக்கும் லைட்டை தூர வச்சு அதான் மரத்தில் போட்டாச்சு எல்லாமே. நல்லா நில்லுங்க கொஞ்சம் நேரம், வேறு வழியில் அது அந்த மரத்தை போய் பிடிச்சிக்கிட்டாங்க. கொஞ்சம் நேரம் மழை தண்ணிலாம் கொஞ்சமாக நனையாமல் இருக்கும். இது விட மாட்டேங்குதுங்க. என்னமோ ஒவ்வொரு கார்த்திகை மாற்ற மாதிரி ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மரம் நல்லா ஸ்பீடு கூடிக்கிட்டே போகுது. ஒன்று ரெண்டு மூணு நாலுண்டு நல்லா கூடிக்கிட்டே போகுது. வெளியே போனால் எனக்கு மரத்தை விட்டு வெளியே போனோம்னா சட்ட சட்ட சட்டன்னு அடிச்சிடும். நல்லா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரிய மழை வராமல் இருந்தால் சரிதான். இது இன்னைக்கு குறையிற மாதிரி தெரிலங்க, கூடிக்கிட்டான் போகுது. மேய்ச்சல் வேறு நீங்கள் சரியாக மேயாமல் இருக்காங்க. குடியா வாங்கடா, நம்ம அந்த பக்கம் போகும்டா. ஏதோ ரெண்டு புள்ள மேய்ஞ்சிக்கிட்டே புள்ள நின்று மழையில் நனைஞ்சிக்கிட்டு புள்ள திங்கணும், வேறு வழி இல்லை. மரத்தில் நின்று நின்று பார்த்தா நிற்க குறைய மாட்டேங்குது மழை. போய் இந்த நேரம் கொஞ்ச நேரம் இந்த பக்கம் நல்லா கொடி கொடியாக இருக்குது, தின்றது தின்னட்டும், ஒன்று ஒன்று நிற்கிறது நிற்கட்டும். மரமும் இருக்குது, எல்லாமே இருக்குது, புல்லும் கிடக்கு. வா முடியா வாங்க, முடியா தண்ணியாக கடந்துட்டு வாங்க. இங்கே நிற்கிறோம் நம்ம பழுன்னு பார்த்தா சரி வேறு வழியில் புல்லில் தண்ணி இருந்தாலும் மேய்ஞ்சிருவோம், வேறு வழி இல்லைன்னா பசி தாங்க முடியல. அவ்வளோ தண்ணி இருக்குது. வேறு கடிக்கிறா, கிட்டு விட்டு நிற்கிறா. இவ்வளோ பார்த்து நண்டே நீ என்ன நீ அசைப்படுறியா, மிக்சி அரைச்சிக்கிருக்கா, இன்னும் எவனும் வராமல் இருக்காங்களாடா, எல்லாம் அங்கனே நிற்கிறாங்க. ஒருத்தனா வாங்கடா, தண்ணியை கடந்துட்டீங்கன்னா வந்து கிரையை கடிப்பாங்க. நான் எல்லாம் வந்துட்டாங்களா? வாங்கடா, நீ எவ்வளோதான்டா சாரை குழஞ்சிரா. அடுத்த மழை வர்றதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு ஒரு புல்லை இப்போ மேய்ஞ்சிக்கிட்டே இருங்க. கெரா பக்கம் வந்தால் க திம்பாங்க. எவ்வளோ மழை வந்தாலும் திங்கிற வேலை இருப்பாங்க. அங்கிட்டு கீழே தண்ணி மழையும் தனியானால நிற்க நிற்க ஆடு வேறு கால் ரொம்ப சேத்து பண்ண வரும். அதனால தான் எங்கிட்ட தள்ளி இதுதான் கொஞ்சம் மேடு, கொஞ்சமாக அது நல்லா தரையிலாது நிற்பாங்க. வாங்க, என்ன எல்லாம் என் மேலே கொலை காண்டில் இருப்பாங்க. ஏன்டா அப்படி கொலையாக கொள்கிறேன். மழை வந்து டோட்டலாக மாற்றிருச்சு கிளைமேட், டோட்டல் சுச்சுவேஷனை மாற்றிருச்சு. அதை விட இதை பரவாயில்லைங்க. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பள்ளம் பள்ளம் தான் தண்ணி இருக்குது. மற்றபடி மேட்டில் எல்லாம் நல்லா மேடு இருந்தால் நீங்கள் போகிறது பக்கமெல்லாம் நல்லா மேடு. இந்த பக்கம் மேட்லேன்னு போட்டுவோம். வயக்காட்டுக்கு வந்தாச்சுங்க. பாருங்க, இங்கிட்ட கூட அங்கே வயக்காட்டில் அந்த தெரியுதா, பியூர் ஒயிட்டாக தெரியுதா, எல்லாம் மழை பெய்யுதுங்க. அந்த பக்கம் நல்ல மழை பெஞ்சிக்கு இருக்குங்க. இங்கிட்ட கூட அங்கிட்டு தாங்க நல்ல மழை. தடை ஆத்தா, அங்கிட்டு இருந்து ரெண்டு மழையை வேறு காணோம். ரெண்டு மழை புத்திருச்சு. நல்லா சா நல்லா உரைச்சி பெய்யுதா, சாரெல்லாம் விழுது, சாரெல்லாம் விழுகுது. ஆனால் ஒரே அட்டை பாட்டச்சிக்கிச்சு. நம்ம பக்கம் கூட இருந்தால் பாருங்கள், இங்கிட்டு பின்னாடி பாருங்கள், அந்த மாதிரி எதுவுமே தெரில. முன்னாடி தாங்க அப்படியே சைடில் போகுது. அது ஒரு பக்கம் போகுது. அப்படியே போகிறதுனால தான் அப்படியே போயிருங்க. இந்த பக்கம் வந்துடாதீங்க. இந்த மாதிரி மழையே வரேன், நீ வேணாம், இருந்த மழையும் போதும். இருக்கிற மழை பயப்பில்லை, உறைஞ்சிருவாங்க பசங்க. ஏய் ஏய் கண்ணுமே எங்கே வர? இந்த கிணறு தண்ணியை பார்ப்போமா? அப்போ இருந்த விட இந்த கிணறு தண்ணி கூடிருச்சுங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி கூடிருச்சு. ஆத்தாடி ஆத்தா, தண்ணி நல்லா எந்தா அது வரைக்கும் ஏற போகுதுங்க. அந்த வேப்பங்குளம் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. என்ன எட்டம் எட்டி ஒடிக்க முடியாது. இந்த எங்கிட்ட ஒரு வேப்பங்குளம் இருக்குது. எல்லாம் ஓரத்தில் வளர்ந்துருச்சு. கல் கட்டடம் பக்கத்தில் கல் கட்டத்துலேயே வளர்ந்துச்சு. யாருங்க இந்தா இந்த ஓரத்தில் வளர்ந்துருக்கா. இது எல்லாம் மரத்துலேயே வளர்ந்துச்சிங்க. ஒரு இச்சி மரம் தான், நல்லா இச்சி மரம் நல்லா வளர்ந்துருச்சு. ஏய் சூர்யா, திருட்டு வேலையெல்லாம் பார்க்குற நீ அடி வாங்க போகிற, உள்ள புள்ள தின்னு, வேறு வழியிலண்டு பாவம்னு உன்னை புதர் பக்கம் கூட்டு வந்தா எங்கடா பார்க்குற சூர்யா? போடா அந்த தின்றாங்க வர்றா. மழை பெஞ்சிக்கிருக்கு பாவம் பார்க்குறேன், நீ எங்கே வந்து உன் திருட்டு புத்தியை காட்டுற? தின்னு. உங்கள் அம்மா கூட ஊமச்சி நல்லவ, ஊமச்சி இருந்தா அவாடுக்கு எந்த திருட்டு வேலை பண்ண மாட்டான். கண்ணுமே நீ என்ன அங்கே போகணுமா? தின்னு, உள்ள தின்னு. வேறு வழியே இல்லைங்க. இந்த மழைக்கு சாரல் வலை விடாதுங்க. ரெண்டு மணி நேரமாக சாரம் வந்துக்கிட்டு இனிமேல் விடுமா? நல்லா புதர் பக்கம் கூட்டுக்கு வந்துட்டேன். அந்த வரைக்கும் அந்த புதர் வரைக்கும் இதுக்குள்ளேயே தின்னட்டும். இந்த காட்டுக்காரங்க எதுவும் சொல்லாமல் இருந்தால் சரிதான். காட்டுக்காரங்க இந்த ஓரத்தில் மாடு கட்டுவாங்க. அந்த ஓரத்தில் அதுக்கு அங்கிட்டு நம்ம மேய்க்கணும். அந்த ஓரத்துலேயே நல்லா கொடி கொடியாக இருக்குது. என்ன ஒரு பிரச்சனை, ஸ்னேக் பாம்பு அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல. அதான் ஒன்று. ஆடு மாடுக்கு மட்டும் தொடாமல் இருந்தால் சரி. அதனால் நல்லா கொஞ்ச நேரம் மேய்ட்டு மழை பெஞ்சி தூரில் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தின்றாங்க, தின்றது தின்னுக்கிட்டு தான் இருக்காங்க. மைக்கில் இது என்னடா காய், மின்னி காயை பிடிச்சிக்கிட்டு வரும் நம்ம போகுது. இந்த மழையில் கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தட்டாங்காய் கணக்காக இருக்குது, அதை பிடிச்சி தின்றாங்க. டேஸ்ட்டாக வாடா இருக்குது. இந்த திண்டு நினைக்கிற அவத்துனப்ப எல்லா பேரும் தாண்டா ராவுறீங்க. மின்னிக்காயக்காக ஓடி ஓடி வரீங்க. போய் குழக்கம்போ தான் அதில் கடிச்சா நல்லா வயிறு நம்பும். அவங்களாவது நல்லா கொடியாக தின்னுக்கு இருக்காங்க. இந்த முள்ளுக்குள்ளே தான் நான் அடுத்த ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இங்கிட்டு தான் நல்லா புல்லும் கிடக்கு, தண்ணியும் கிடக்கு. இதை தின்றுட்டு தான் அடுத்து நம்ம வெளியே போய் சாப்பிட்ணும். எங்கிட்ட இருந்து வரீங்க ரெண்டு பேரும்? நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெஷல் ரூட்லாம் போகிறீங்க. நண்டு எதுலையும் பூந்து வந்துடா. வாடா சூர்யா, என்னடா பண்ணுற? நடம் இல்லையா? புல்லுக்குள்ளே க எங்கிட்ட காலை ஒழுங்கா வர்றியா? அவள் எப்படி கரெக்டாக நடந்து வர்றா? பார்த்து வா, வெளியே வா, அவ்வளோதான், ஓடு போ. அவள் எப்படி அந்த வர்றா? அவள் பின்னாடியே இவன் பின்னாடி போய்கிட்டே இருக்கான்ப்பா. போங்க ரெண்டு பேரும் ஸ்பெஷல் ரூட்லேயே திருங்க. நம்ம பய உள்ள பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. புட்டுக்குனுக்கு ஒரே கடையா கடிச்சு முழுங்கிருச்சு. முழுங்கிரு, யாரும் கண்ணு வைக்காதீங்கப்பா, பசி தாங்க முடியல பயவில்லைக்கு. கடி இந்த குலையான கிடைக்குது, இந்த குலையா நிறையா இருக்குது இந்த பக்கம். இந்த அதனால் தேடி தேடிந்தா அதெல்லாம் திட்டுக்கு இருக்கு. ஒரு தின்னு முழுங்கிட்டியா? ஆ அவ்வளோ. அந்த அங்கூர் செடி இருக்கு ஒரு இந்த இருக்கு இந்த இந்த ஆ இதையும் விட்டு வச்சிடாத, போடு கடி கடி பாரு, கரெக்டானு போடும் பாரு, சத்தக்கன்னு போடும் பாரு, பா கடி தூரம் பார்த்து கடி பார்க்கலாம். கரெக்டாக கரெக்டாக. நான் இலையை மட்டும் கடிக்கிற. ஆ ஒழுங்கும் இல்லையா? என்ன நீ கிட்ட வராரா, கண்ணு வைக்கிறான்றியா? மேய மேயிற மேயிற மழை மழை நல்லா மேய்ச்சாங்க. மழை நல்லா போடுவோம். அடுத்த ஒரு காமி நேரம் கழிச்சு நல்லா மழை பெஞ்சிச்சு. கத்துறாங்க அக்கப்ப அத்தை குட்டியம்மா கத்துறா, பழுன்னு கத்துறா, ஏ இங்கிட்டு வாடி அங்கிட்டு போயிடாதீன்றா. குட்டியம்மா குட்டியம்மா உள்ளே போயிடுவா. அவன் தான் வரா, அவர் ஊமிச்சு பின்னாடி அங்கே வரா, உள்ளே வரா. இங்கிட்டு பழுன்னு இங்கிட்டு இருக்கா. நம்ம பெரிய அடுப்புல இந்த பக்கம் வந்துருச்சு. இங்கிட்டு நண்டு உள்ளே திருறா. தெனை தெனாவட்டு கூட அவார்டு வெளியே வந்துட்டா. கண்ணி குட்டி தாங்க ரொம்ப நான் இன்ன வரைக்கும் நின்றுச்சு. மழை மறுபடியும் வந்துருச்சு. அது இங்கிட்டு வந்தால் கொடை பிடிக்கலாம், இல்லாட்டி வெளியே ஏற்றிட வேண்டியதான் எல்லா ஆடையும். வர வர பழுனு, ஏ பழுனே என்ன உங்கள் பிள்ளைய தெரியா? பிள்ளைய காண தெரியும். அவன் பிள்ளை அந்த அங்கிட்டு இருக்கா அவரு. பிள்ளைய காண அங்கே வரவர். அங்கெல்லாம் இல்லை அவன் பிள்ளை. இப்போ கத்த போகிறோம் அங்கிட்டு போயிட்டு. ஐயா வாங்கடா வாங்கடா வாங்கடா, மேஞ்சவங்களாம் வெளியே வந்துக்கிட்டே இரு. அப்படியா பழுனே மூம்சை நண்டு இன்னும் எதுவுமே அவங்கெல்லாம் காது கேட்க மாட்டாங்க. சூர்யா கூட வந்துட்டான், குட்டியம்மா வந்துட்டான். வாங்க எல்லாம் வெளியே வாங்க, மணி ரெண்டரை ஆகுது. நான் நான் போய் சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் போய் கருவச்சி எங்கே வரா அவரு? அவர் நேரம் அங்கே வரா. என்ன எங்கே பலூனை விட்டு வந்துட்டியா? உன் தோஸ்து பலூனு அவ காணா, கண்ணுமையா காணா. நண்டு இது எங்கே போனான்னு தெரில, உள்ளே போய்க்கிறதா. நண்டு உள்ளே இருக்கான்னு நினைக்கிறேன், இன்னும் வரல. நீ எல்லாம் ரெண்டு ஆசை போட்டு எல்லாம் அவங்க நல்லா மேய்ச்சிட்டாங்க. வீட்டுக்கு போயிடலாமா? இப்படியே நல்லா மேய்ச்சிட்டாங்க. இருந்தாலும் நம் ஒரு நல்ல இடத்துல பார்த்து வெட்டப்படி பார்த்து நிப்பாட்டிட்டு அப்புறம் போய் நான் சாப்பிட்ணும் வேறு. சாயந்தரம் போ மணி மூணு மணி ஆயிடுச்சுங்க. மழை பெஞ்சிக்கிட்டே அங்கே இருக்குது. அப்படியே இங்கே உட்காந்து சாப்பிட வேண்டியதான். ஆடெல்லாம் எனக்கு பின்னாடி அங்கிட்டு அங்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்காங்க. கொஞ்ச நேரம் பெய்யட்டும், இது நிற்காது மழை. ஒரே அடப்பை அடைச்சிருச்சு, வெறும் சாரெல்லாம் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னையும் உட்காந்து சாப்பிட்ற வேண்டியதான். வேறு எங்கேயும் உட்கார முடியாது. மரத்துக்கிட்ட உட்காந்தாலும் ஆடு நிற்க மாட்டேங்குது. முடியும் பா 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 பா. நான் நீ மட்டும் கடை கிடக்குதியா? சாப்பிட்டு வரங்குள்ளே ஓடி போயிட்டாங்க. மரத்துக்கு பெரிய மரத்துக்கு போய் நின்றுக்கிச்சுருந்தாங்கட்டு. மழை ரொம்ப பெஞ்சனால சின்ன மரம் எதுவும் பார்த்து நிற்க முடியல. அதான் அந்த மரத்துக்கு ஓடி போயிட்டாங்க. என்னடா ஆளை காணாத பார்க்குறேன், நம்ம எங்கே ஓடி போயிட்டாங்க? ஆயிரம் ஆயிரம் மீட்டருக்கு மேலே ஓடி போச்சு. வா வா வா, அவ்வளோதான் ஓடியா வா. இதா இருக்கு, காலை காண கத்திருச்சு. ஏய் நண்டே இங்கே சூர்யா எங்கடா போயிட்டா? கண்ணுமை ஓடியா பொண்ணே. என்ன விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. யார் போட்ட பிளான் இது? ஊமிச்சு போட்ட பிளானா? தென்னா போட்டு ஒருத்தி தான் மேய்ஞ்சிக்கிருக்கா. எல்லாம் நல்லா நல்லா இருக்காங்க. நில்லுங்க அப்படியே நில்லுங்க, கொஞ்ச நேரம் மழை நிற்கட்டும். விட்டுட்டு ஓடியான்ட்டாங்க அதுக்குள்ளே. ஆ சங்கத்தை கலைச்சிட்டிங்கடா. மூணு நாள் முன்னாடி பேஞ்ச மாதிரியே ஒரே அப்படியா பிடிச்சிச்சுங்க. காலையில் பத்தரைக்கு பிடிச்சது சாரா என்ன படலைங்க. அங்கே ஒரு சவுக்க பக்கம்லாம் நல்லா ஒரு பிடி பிடிச்சி மப்ப கால்ட்டிக்கு இருக்குது. அப்படியே நம்ம பக்கம் கூட பரவாயில்ல. அப்போ பிடிச்சது மணி இப்போ மூன்றரை கிட்ட ஆகுது, இன்னும் பிடிக்கல. ஒரே அடப்பா அடைச்சிச்சுங்க. இன்னும் அன்னைக்கு மாதிரி இன்றைக்கி ஒரே இப்படி பிடிக்க போகுது. அன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் கணத்தோன்னா இப்போ லேசான தூத்த விழுகுது. அப்படியே விழுந்தாலும் ஆடு மாடெலாம் ரொம்ப அப்படியே எல்லாம் மரத்துக்கிட்ட மேயிற தூர் தூர்க்கிட்டே மேயிறாங்க. நண்டு மட்டும் வெளியே நிற்கிற, அதுக்கு வேண்டுதலா? உள்ளே வந்து நில்லு நண்டே, உள்ளே வா நடுத்தரு நண்டே. ஆ நண்டே ஏங்க அசையாமல் ரொம்ப கணக்காக பார்க்குற. இந்த மழை நிற்காது. மழை நின்றாலும் பரவாயில்லன்னு பார்த்தா மழை நிற்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வீட்டுக்கு போயிடணும். ஆடெல்லாம் ரொம்ப நனைஞ்சு வச்சுங்க. என்ன என்ன உம்ச்சே, என்ன எல்லாம் வீட்டுக்கு போமா? என்ன என்ன சொல்கிறீங்க? மழை வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் அசையாமல் பார்க்குறாங்க. உம்ச்சே என்ன உம்ச்சே என்ன இருக்கே சூர்யா ஊஜே கிட்டார் கருவச்சு guys, mister dinosaur Kabali Kabali guys, balloon bytes. என்ன எல்லாம் அசையாமட்டாங்க. மழை நின்றுச்சுடா. மழை பெய்யும் போதெல்லாம் நின்று வச்சிங்க, மழை நின்ற போதுமே அப்படின்னு நிற்கிறீங்களாடா. நான் தென்னாவட்டு கிளம்பிட்டான். நீ வந்தா வாங்க, நான் போய் மேயா போகிறேன் போ, நான் பசிக்குது வேறு போயிட்டான். பாருங்க, இன்ன வரைக்கும் மழை பெஞ்சிச்சு ரைட்டு, அதுக்கு பசங்க எல்லாம் இங்கே ஓடியான்ட்டாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஒரு மாதிரி வெம்பா பாஞ்சிக்கு இருக்குது. என்ன கிளைமேட்டு, ஓசோன் பழத்தை ஓட்டை போட்டதுனால தான் அவ்வளோ ப்ராப்ளமே ஆகிப்போச்சு. மழை பெய்யுது, வெம்பாம் பாயுது, லைட்டாக சார முடி போகுது. அடுத்து இன்னும் ஒரு நேரத்துக்கு ஒரு கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்கே, வெயில் தான் அடிக்க மாட்டேங்குது. ஒரே நேரத்தில் அனைத்து கிளைமேட்டு வந்தாங்க பார்த்து டைனோசர் எல்லாம் இழுத்துக்கு வந்துச்சுங்க. இந்த வீடு ஒரே இதாக தின்ட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். வந்துடா வந்துடா வந்துடா, விழுதுடா, தண்ணியோட விழுது. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, கீழே வர்றா, வா வர வர வர, நிறைய இருக்கா. ஊமிச்சு தான் பிறக்கிட்டா மொத்தமாக. நீ ஆமாம், என்ன பாருங்க, மேலே அதான் இருக்காரு, ரொம்ப தட்டுறேன், கீழே விழுது. பிறகு இருக்கிற நெத்து மட்டும் எடுத்துங்க, இன்னும் அவ்வளோதான் இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. கச்சா கீழே பாரு கச்சா, என்ன கச்சா, அவ்வளோதான் அவ்வளோதான். என்ன கீழே பார்க்க மாட்டேங்கடா. நான் மைக்கிலே மைக்கிலே வா சொல்கிறேன், வாடா வீட்டுக்கு போகும்டா, டைம் ஆச்சுடா, போகும்டா, மேய்ஞ்சதெல்லாம் போதும், அவரு ஃபுல்லாகிடுச்சுடா, நாளைக்கு வந்து பார்த்துக்குறோம் மீதி ஃபுல்லாக நெக்ஸ்ட்டுன்றியா. பைக்கில் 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 அவங்க ரெண்டு பேரும் கொடையா இது பண்ணி பேன் பார்த்துக்கிருக்கு. நம்ம வண்டுமுருகன் வரி குதிரையும் அம்மாராரு இந்த கன்னிக்குட்டியும். எனக்கு என்ன மோந்து மோந்து பார்க்குறானே, மோந்து மோந்து பார்க்குறானே. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக இதோட பாடிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுக்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். இப்போ தான் மழை விட்டு கரெக்டாக ஒரு மூணு மணிலேருந்து மூன்றரைலேருந்து விட்டுருச்சுங்க. வெறிச்சிருக்கு லைட்டாக வெயில் அடித்து அதோட சரி, வெயில் அடிக்கல, எல்லாம் மேய்ஞ்சிட்டாங்க, எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. சரி பார்ப்போம், இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போமா, பாய். நீங்கள் என்ன ரெண்டு பேரும் வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை, நான் கொடைக்கு காவல் இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஆ ரெண்டு பேரும் அப்போ அசை போடுறானே, அசை போடாமல் இருக்க என்ன ரொம்ப குன்றிய. மழை விட்டு அரை மணி நேரம் என்ன ரெண்டு மணி நேரம் மேலே ஆக போகுது. என்ன போகலாமா? ஆ என்ன இது ஃப்ளைட்டு கிளைட் இப்படிமா பறந்து போயிருமா? சொங்கிட்டு தண்ணியில் போகிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கு. போவோம்.